அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி ரொம்ப பெருகிடுச்சு. இயற்கையான உணவு முறை மனிதன்கிட்ட கிடையாது. உணவுகளும் இயற்கையாக இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டு பிரியாணின்னு போய் சாப்பிட்ருக்கேன். உணவு கட்டுப்பாடு என்பது கிடையவே கிடையாது யார்கிட்டையுமே. அதனால தான் இத்தனை வியாதிகளும் இத்தனை ஆஸ்பத்திரியும் வருது. வயிறை வந்து குப்பை தொட்டி மாரி எதையாவது போட்டுக்கிட்டே இருக்கிறது. என்னுடைய நண்பர் ரொம்ப வயது கம்மி தான். கண்டபடி ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை சாப்பிட்டு சர்க்கரை வியாதி ஏகப்பட்ட வியாதி வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை சாப்பிட்டு சர்க்கரை வியாதி கண்ட வியாதி வந்து இதில் வேறு பீடி சிகரெட்டு பெரிய சிந்தனையாளர் மாரி ஐம்பது வயசு கூட முடியல இறந்து போயிட்டாப்புல. அதனால் மனிதன் வந்து உணவு கட்டுப்பாடு என்பது வேண்டும். அதுலேயும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் இரவு உணவில் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். பகலில் சாப்பிட்ற மாரி இரவில் சாப்பிட்றது. என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்து படுத்து தூங்குவார் என் கூட. அவர் விடுற குரட்டையில எனக்கு தூக்கம் வராது. இந்த உணவு செரிக்கணும் இல்லையா? பகலில் என்ன வேலை செய்கிறான் செரிச்சுடுறான். இப்போ யாரும் வேலை வேலை செய்யறது இல்லை. மேன் பவர் குறைஞ்சி போச்சு, எல்லாம் மிஷின் வந்துடுச்சு. அப்படிங்கும்போது உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் நீங்கள் வந்து நோய் இல்லாமல் இருக்க முடியும். நோய் இல்லாமல் இருந்தால் தான் ஆண்டவனையும் அடைய முடியும். உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்கிறாங்க. உடம்பை முதல்ல இழுக்கென்று நினைத்தேன், பிறகு இந்த உடம்பின் மூலமாக தான் இறைவனை அடைய முடியும் என்று சித்தர்கள் சொல்கிறாங்க. அதனால் உணவு கட்டுப்பாடு வேண்டும். சைவ உணவை உண்ண வேண்டும். சாப்பிடும்போது அமைதியாக ஆனந்தமாக கம்மியாக சாப்பிட்டு எந்திரிக்கணும். பாயாசம் நல்லா இருக்கணும், நாலு டம்ளர் குடித்தா வயிறு என்ன ஆகுறது? என்கிட்ட சில பேர் சொல்லுவாங்க, சுவாமி நல்லா உங்களுக்காக செஞ்சுருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு. உங்க நல்லா செஞ்சுருக்கிறீங்க அதெல்லாம் சரி, நான் நல்லா இருக்கணும்னா நிறைய சாப்பிடக்கூடாதுங்க, போதும்ன்ட்டு வந்துடுறது. உணவு கட்டுப்பாடு உள்ளவனால் மட்டும்தான் ஆனந்தமாக நோயின்றி வாழ முடியும். அவனால் மட்டும்தான் ஆண்டவனையும் அடைய முடியும்.